பாவம் பையன், அவன் ஒருத்தங்கையவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? அவன் வீட்டுக்கு செலவு வாங்கி போடுவானா? இப்போ கல்யாணம் ஆகி போச்சு, பொண்டாட்டிக்கு எதுவும் வாங்கியும் கொடுக்கணும், மளிகை ஜாமான் வாங்கி போடணும், அது போக இப்போ வட்டி காசும் கட்டணும். அவனையே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? ஒரு 1500 ரூபா கடன் வாங்கி வச்சாச்சு. இந்த பீஸை மட்டும் அடிச்சு கொடுத்தா எப்படியும் ஒரு 500 ரூபா கொடுப்பாங்க. அப்புறம் அவன் ஒரு 3000 போட்டானா எப்படியும் 5000 நாளைக்கு கட்டி போடலாம்.
அம்மா.
என்னம்மா, என்ன ஆச்சு?
என்னத்தம்மா சொல்ல, அந்த கிழவி என் புள்ளைய எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு வந்து பாருமா.
அட கடவுளே, என்னம்மா ஆச்சு புள்ள முகத்துக்கு? நல்லா தானே இருந்தா? இங்க புள்ளைய கூட. என்னம்மா புள்ள என்ன சொல்றா?
எம்மா, அவருக்கு சாப்பாடு தாளிச்சு வைக்கணும்னு சொல்லி கடுகு வாங்க போலன்னு இந்த கிழவி கிட்ட இந்த புள்ளைய கொடுத்துட்டு போனம்மா. அந்த கிழவி கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், பாத்துக்கங்கன்னு. அந்த கிழவி என்ன பண்ணானே தெரியலம்மா, கீழே தள்ளி விட்டுருப்பா போல இருக்கு. எட்டி உதைச்சு பிள்ளைக்கு மூஞ்செல்லாம் அப்படி ஆயிருக்குமா. அவகிட்ட கேட்டா அவன் உன் புள்ள என்கிட்ட வந்ததுக்கு என் தலையில கட்டுறியான்னு என்னையவே திருப்பிக்கிட்டு பேசுறாம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. புள்ள மூஞ்ச பாரும்மா.
அடி பாவி, ஏண்டி உனக்கு நாங்களே இல்லையாடி? புள்ளைய எங்கேயா விட்டுட்டு போறதா இங்க கூட்டிட்டு வந்து விட வேண்டியதானே? அதை விட்டுப்புட்டு அவகிட்ட எல்லாம் ஒரு ஆள் கொடுத்துட்டு போயிருக்க. எட்டி உதச்சு கீழே தள்ளுறாளா? காலை வெட்டி முறிச்சு போடுவேன் நானு.
எனக்கு என்ன பண்றேனே தெரியலம்மா. புள்ள மூஞ்சி எப்படி ஆகி போச்சுமா. ஏற்கனவே ஊர்ல உள்ளவங்கள புள்ள பேச மாட்டேங்குது, ஊம ஊமன்றாங்க. இப்ப போதாத குறைக்கு முகமும் இப்படி ஆனா என் புள்ள என்னம்மா சொல்லுவாங்க எல்லாரும். ஐயோ அண்ணி, அழாதீங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் தையல் போட்டா போதும், எல்லாம் நல்லாயிடும். சின்ன குழந்தைல்ல, முகத்துல எந்த தழும்பும் தெரியாது. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப மருந்தெல்லாம் வந்துருச்சு அண்ணி. இல்லம்மா, ஏற்கனவே இந்த புள்ளைய பெருசானோடனே எவனும் கட்டிக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு அந்த பேச்சு பேசுது. போதாத குறைக்கு இப்ப கீழே தள்ளி விட்டு முகத்துல எப்படி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
நானும் புள்ளைய கட்டி கொடுத்துட்டோம், சரி பொறுத்து போவோம், அவளும் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குன்ட்டு பொறுமையா போய்கிட்டு இருந்தா அவ ஓவரா பண்ணிக்கிட்டு இருப்பாளா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்ப புள்ளையவே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளா? இன்னைக்கு சீமாத்தை எடுத்து வெளுக்கிற வெளுவ மட்டும் பாரு.
அம்மா, அவர் அப்புறம் பாத்துக்கலாமா. புள்ளைய தான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். அந்த மனுஷன் என்னன்னு தெரியல, போன் பண்ண எடுத்து தொலைய மாட்டேங்கிறாரு.
சரி இரு, இந்த புள்ளைய புடி, நான் அந்த காசு இருக்குது, இந்த எடுத்துட்டு வரேன், உடனே போயிட்டு வருவோம். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கையில சிக்கட்டும், அடிச்சு துவைச்சிடுறேன் அவளை.
அழாதீங்க அண்ணி. இல்ல மகா, இவளை குறையோட பிறந்துட்டா குறையோட பிறந்துட்டா நீ எத்தனை பேச்சு பேசும் தெரியுமா? அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போனேன். இன்னைக்கு இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்குது. நான் இன்னும் இல்லைன்னா என் புள்ளைய நிலைமை என்ன ஆகுறது? நீ ஏன் யோசிச்சு பாரு பாப்போம். அண்ணி, நாங்கெல்லாம் இருக்கோம், நீ அப்படியெல்லாம் பேசாதீங்க.
கடனை தான் 1500 ரூபா வாங்கி வச்சேன். ஆனா புள்ள இப்படி வந்து நின்று அழுகும் போது கடன்காரனை பார்க்க முடியுமா? புள்ளைய பார்க்க முடியுமா? காசு இன்னைக்கு நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். புள்ள போனா வருமா? சரி, நாளைக்கு தானே காசு கட்டணும், அதுக்கு ஏதாவது பார்த்துக்குவோம். இப்ப புள்ளதான் முக்கியம். கொஞ்சம் பொறுத்துக்கடா, இந்த அம்மாயி வந்துருவாங்க, போயிடலாம் சரியா? புள்ளைய தூக்கு போலாம். எம்மாடி சந்தோஷம் வந்தா சொல்லிடு, நாங்க ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு போறோம்னு, சரியா?
நானும் வரட்டுமா?
இல்லம்மா, நீ வீட்டுல இரு. புள்ளைய தூக்கு போலாம்.
ச்சே, நம்ம வீட்ல இருக்க வரைக்கும் என்னமோ நினைச்சேன். ஆனா உலகத்துல இத்தனை கொடியவங்களும் இருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது. ஐயோ, எனக்கு மட்டும் இப்படி ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு கூட தெரியல.
ஒண்ணுனா போதும், இதுதான் சாக்குன்னு உடனே ஆத்தக்காரி வீட்டுக்கு போயிருவா. எல்லாத்துக்கும் ஒரு விடுவு காலம் வருது, இந்த வீட்டுக்கு ஒரு விடுவு காலமும் வர்றதில்ல. என்ன ரொம்பவா அடிபட்டுச்சு? என்னமோ கீழே விழுந்து கொஞ்சோண்டு சரிச்சு போச்சு, அதுக்கு இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு போறா. ஏன் நான்லாம் புள்ள வளர்க்கும் போது கீழே விழுந்து வாரியெல்லாம் வரலையா? நாங்களாம் வெறும் மஞ்சத்தூள் காப்பித்தூளை வச்சு அடைச்சோம்னா ஒரு நிமிஷத்துல சரியா போயிடும். என்னமோ இவளுகதாயா பறக்கிற ஆளுக, என்னமோ நாங்களாம் புள்ளையே வளர்க்காத மாதிரி. இந்த காலத்துல தான் இந்த மருந்து அந்த மருந்து அந்த மருந்தெல்லாம். எங்க காலத்துல என்ன மருந்து இருந்துச்சு? எதுவுமே இருக்காது. நாங்களும் இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழல, உடனே ஓடிடுறா. ஐயோ பையன் வேற வாரானே, நான் தான் தள்ளி விட்டேன்னு சொல்லக்கூடாது. பா இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு, மதியானம் சாப்பாட்டுக்கு வருவ வருவேன்னு பார்த்தா இப்பதான் வர.
வருவோம் பார்த்தேன். அப்புறம் கூட வேலை செய்யற ஒரு ஊர்ல திருவிழா, நாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. சரி அப்படியே போயிட்டு அங்க அன்னதானம் போட்டாங்க, அங்கேயே சாப்பிட்டோமா.
இது என்னையா பொட்டி?
இதுவாமா அங்க கடை போட்டிருந்தாங்க, அதுதான் அன்பு குட்டிக்காக பொம்மை வாங்கிட்டு வந்தேன்.
ஏண்டா ஏற்கனவே அதுக்கு ஊருப்பட்ட பொம்மை கிடக்குது, இதுல இது வேற வாங்கிட்டு வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது என்ன எல்லாத்தையும் பத்திரமா படுத்தி வைக்குது, எல்லாத்தையும் கொண்டு வந்தாலும் உடச்சு தள்ளிடுது. எதுக்கு இதுல காசை போட்டு கறி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏமா பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருக்கும். நம்ம வாங்கி கொடுத்தா அதுங்க உடைச்ச அழகு பாக்குறது ஒரு தனி சுகம் தானே. ஏன் சின்ன வயசுல நான் உடைச்சாலும் நீங்க வாங்கி கொடுக்கறது இல்லையா?
ஏண்டா பையனுக்கு செலவு பண்ணா பிரச்சனை இல்லை, இப்ப வயசான காலத்துல பாரு என்னைய நீ பாக்குற, பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு செலவு பண்ண என்ன கடைசி காலத்துல உன்னைய பார்க்க போதா? கல்யாணம் ஆச்சுன்னா நமக்கு டாட்டா கட்டிக்கிட்டு அது பாட்டுக்கு போயிரும்.
ஏமா பையன் புள்ள எதுவுமே கிடையாது. இந்த காலத்துல நிறைய பொம்பளை பிள்ளைங்க தான் பெத்தவங்களை பாக்குறாங்க. அதெல்லாம் மறந்துட்டு பேசாதீங்கம்மா.
என்ன வெங்காயத்தையும்.
அப்புறம் எங்க உமா குழந்தையெல்லாம் காணோம்?
அவ ஆத்தா கறி வீட்டுக்கு போயிட்டா.
ஏன் என்னம்மா?
இந்தா நம்ம வீட்டுல இருக்க வாண்டு கீழே விழுந்துருச்சு, கொஞ்சோண்டு முகத்துல காயப்பட்டுருச்சு, அதுக்கு ஒரு ஆட்டம் கட்டிக்கிட்டு ஓடுறாயா.
என்னம்மா சொல்றீங்க? அன்புக்கு என்னம்மா?
ஐயோ நீ நினைக்கிற மாதிரி பெரிய காயெல்லாம் இல்லையா, மூஞ்சில இத்துளூண்டு கீரல் தான், அதுக்குதான் அந்த ஆட்டம் கட்டுறா.
ஐயோ பிள்ளைக்கு என்னன்னு தெரியலையே. சரி இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் ஐயா இரியா சாப்பிடுவேன்.
அம்மா பிள்ளைக்கு முன்னாடி சாப்பாடா முக்கியம்.
இந்த டப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன், இதுல என்ன இருக்குன்னு பாப்போம்.
ஒன்றும் இல்லை தங்கம், இப்பதானே ஊசி போட்டு வந்தோம். உடனே எப்படி நல்லாகும்? கொஞ்ச நேரம் ஆகும்ல. நல்லா கண்ணை மூடி தூங்கு, உடனே நல்லாயிடும். சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கண்ணை மூடு. வலிக்குதடி தங்கம். ஒன்றும் இல்லை தங்கம், நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
அண்ணி இந்தாங்க, பிள்ளைக்கு ஹார்லிக்ஸ் கலந்துட்டு வந்தேன், கொஞ்சம் குடிக்க கொடுக்குறீங்களா?
தங்கம், அத்தை ஹார்லிக்ஸ் கலந்துட்டு வந்திருக்காங்களா, கொஞ்சோண்டு குடுக்கிறியாடி அம்மா? சரி சரி, வேணாம் வேணாம் வேணாம்.
சாப்பாடு எதுவும் போட்டுட்டு வரட்டுமா அண்ணி?
இல்லைம்மா, அவ எதுவும் சாப்பிட மாட்டா, ரொம்ப வலிக்கும் போல இருக்கு, அதான் புள்ள அப்படி பண்ணிட்டு இருக்கா.
இனிமேல நீ அந்த வீட்டுக்குலாம் ஒண்ணும் போவேணாம், கம்முனு நீ இங்கேயே இரு. இன்னைக்கு பாப்பாவுக்கு நடந்தது நாளைக்கு உனக்கு நடந்தா நாங்க என்ன பண்ணுவோம்? அந்த கிழவிக்கு எம்பிட்டு திமிரம் இருக்கும்.
என்னடா பண்றது, எல்லாம் என் தலையெழுத்துடா.
என்ன தலையெழுத்து தலையெழுத்துன்னு இருக்க? இன்னைக்கு நாங்க இருக்க போக புள்ளைய கூட்டிகிட்டு இங்க வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா வச்சோம். அந்த கிழவி அங்க இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? அதுக்கா வருத்தம், புள்ளைய அழுந்துட்டு நாங்க தான் உட்காந்துருக்கணும்.
சந்தோஷ், பொறுமையா இரியா, மாமா வரட்டும், எல்லாத்தையும் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு மற்றபடி நம்ம முடிவு எடுத்துக்கலாம். சும்மா நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, வாய் இருக்குன்றதுக்காக.
அதுக்குன்னு அந்த மனசாட்சியே இல்லாத ராட்சசி கிட்ட போயிட்டு அக்கா வாழ சொல்றியாமா?
டேய் விடுடா, கம்முனு இரு, இப்பதான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டோம்ல, விடு.
உமா,
பாருங்க நம்ம புள்ளைய.
தங்கம், என்ன தங்கம் ஆச்சு? எங்கிட்டமா விழுந்தீங்க? கொஞ்சம் பார்த்து விளையாடக்கூடாதா?
அவளை பார்த்துதான் விளையாண்டுருக்கா, உங்க ஆத்தா கறிதை தள்ளி விட்டுருக்கா.
உமா, வாய்க்கு வந்தபடி பேசாத. அம்மா எதுக்கு தள்ளி விட போறாங்க? உள்ளதான் எங்கேயோ விழுந்துருச்சுன்னு சொல்லவும் தான் நான் வந்தேன்.
ஆமா, தள்ளி விட்டவ தள்ளி விட்டேன்னு நான் சொல்லுவா.
நீ ஏதோ வருத்தத்துல பேசுற, அப்படி பேசாத, கம்முன்னு இரு.
யாருங்க, என்னால எல்லாம் கம்முன்னு இருக்க முடியாது சொல்லிவிட்டேன். புள்ளைகிட்ட கேளுங்க, சைகையிலே சொல்றா, எட்டி உதச்சு உங்க அம்மா தள்ளி இருக்கா.
ஷோ, அப்படியெல்லாம் பண்ணுவாங்களே யாராவது? இன்னும் புரியாம பேசிட்டு இருக்க. அதுவும் அவங்க பேர புள்ளைய யாராவது எட்டி. இங்க பாருங்க மாமா, தனியா புள்ளைய விட்டுட்டு போற நேரத்துல இப்படி உங்க அம்மா பண்ணி வச்சிருக்காங்க. இதுவே எங்க அக்கா பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா நாங்க என்ன பண்ணுவோம்?
ஏய், அவங்க தான் பேசிட்டு இருக்காங்களே, நீ எதுக்கு பேசுற? கம்முனு இரு.
கம்முனு கம்முனுட்டே இருக்காதம்மா. இன்னைக்கு புள்ளைக்கு இப்படி ஆயிருக்கு. இதுவே ஏதாவது ஒண்ணு பட்டு ரொம்ப பெரிய இதா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிருப்போம்?
டேய், அவங்க பேசிட்டு இருக்காங்களே, நீ கம்முனு வாய் முடிச்சு நில்லுடா.
என்னால அமைதியா இருக்க முடியாது மாமா. உங்க அம்மாவும் நீங்க கேக்குறீங்களா இல்ல நானே வந்து கேட்கட்டுமா? சந்தோஷ், உங்க அக்கா தான் ஏதோ சொல்றான்னு நீயும் அதே வச்சுட்டு பேசாத. அம்மா எல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா. அப்புறம் எப்படி மாமா புள்ள சொல்லுவா? நாங்க என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கோம்?
ஐயோ, இவனை அடக்க முடியாது போல இருக்கே. ஆஹா, இங்க வா, இவனை கூட்டிட்டு போ. நீ வாடா, நீ வா.
என் வாயவே அடக்குங்க. என்ன உமா இப்படியா சொல்லி வைப்ப? பாரு, இப்ப அவன் கோவப்படுறான்ல.
ஏங்க, நான் போய் சொல்ற மாதிரியே சொல்லாதீங்க. உண்மையால உங்க அம்மா தாங்க தள்ளி விட்டுருக்கு.
கையில காசும் இல்ல, வீட்டுல 10 பைசா கூட வச்சுட்டும் போகல. உங்க ஆத்தக்காரி தள்ளி விட்டுட்டு அவ பாட்டுக்கு உள்ள போய் உட்கார்ந்து இருக்கா. எனக்கு எப்படி பதறி போயிடுச்சு தெரியுமா? எங்க அம்மா வட்டி கட்டுறதுக்கு வச்சிருந்த காசை எடுத்து கொடுத்தத ஆஸ்பத்திரிக்கே நான் கூட்டிட்டு போனேன்.
இப்ப என்ன, உனக்கு காசு தானே பிரச்சனை? காசு கொடுத்துட்றேன், எவ்வளவு செலவானுச்சுன்னு சொல்லு, கொடுத்துடலாம்.
ஏங்க என்னங்க இப்ப கூட காசை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? காசை பத்தி கூட எங்க அம்மா கவலைப்படலைங்க. புள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுருந்தாங்க வருத்தப்படுறாங்க.
அதான் இப்ப ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வந்தாச்சு இல்ல, நல்லா ஆயிடும் சரியா? வேற ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போலாம்னு சொல்லு, கூட்டிட்டு போறேன். என்னம்மா இப்படி பண்ற?
அம்மா நான் தான் எல்லாம் பண்றேன். உங்க அம்மா பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஏம்மா, அது பண்ணுன தப்புக்கு யார் பண்ண தப்பா இருந்தாலும் என்கிட்ட ஏறிட்டு வந்தா நான் என்ன பண்ணுவேன்? உனக்கே தெரியும், வேலைக்கு போறது வீட்டோட அப்படித்தானே இருக்கேன். என்கிட்டாவது ஊதாரி கணக்கத்து சுத்துறனா வைக்கிறேனா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசுமா. ஏமா இப்படி பேசுற?
இங்க பாருங்கங்க, என் புள்ள மேல உங்க அம்மா இனிமே கைய வச்சது அதுக்கப்புறம் நான் ராட்சசியா மாறிடுவேன் பாத்துக்கங்க.
சரி விடு, இங்க வச்சு எதுவும் பேச வேணாம். புள்ளைய தூக்கு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
நான் அங்க வரல.
என்ன பேசிக்கிட்டு இருக்க? இங்கேயே இருக்க முடியுமா? வா, புள்ளைய தூக்கு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
பாத்து இறங்குமா, பாத்து இறங்கு.
சின்ன பொண்ணு.
ஐயோ மாப்பிள்ளை, இவர் எப்படி இங்க வந்தாருன்னு தெரியலையே. இவங்களா? என்னங்கய்யா நீங்க இங்க வந்திருக்கீங்க? எப்ப வந்தீங்க? ஒரு போனாவது போட்டு சொல்லிருக்கலாம்ல.
அம்மா போன் பண்ணி சொன்னாங்க, சின்ன பொண்ணுக்கு உடம்பு சரியில்ல, உடனே போய் பாரு என்ன ஏதுன்னு. அதனாலதான் நான் ஓடி வந்தேன்.
அப்படியா? சரி சரி சரி.
சின்ன பொண்ணுக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு சின்ன பொண்ணு? என்னம்மா என்ன ஆச்சுமா?
பண்றதெல்லாம் நீங்க பண்ணிவிட்டு எங்க கிட்ட கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்?
நான் பண்ணனா? நான் என்ன பண்ணேன்? நான் பாட்டுக்கு தானே அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என்னம்மா என்னம்மா ஆச்சு?
சின்ன பொண்ணுக்கு என்ன ஆச்சா? உள்ள போங்க, சின்ன பொண்ணே சொல்லுவா. சரி வாங்க உள்ள போவோம்.
நான் என்ன கேக்குறேன், இந்த பாட்டி எதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு போகுதுன்னே தெரியலையே. என்ன சின்ன பொண்ணு வந்ததுல இருந்து சொல்றேன் இருங்க சொல்றேன் இருங்கன்னு சொல்ற, என்னன்னு சொல்லுமா? எனக்கு பதட்டமா இருக்குல்ல.
ஐயோ, இப்ப பதட்டப்படுற அளவுக்கு என்ன? பொறுமையா இருங்க சொல்றேன்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, எதுல வேணாலும் பொறுமையா இருக்கலாம். உனக்கு உடம்பு சரியில்லைன்ற, அதுவும் இல்லாம இங்க யாருமே எதையும் சரியா சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குல்ல, என்னன்னு சொல்லு.
சொல்லணுமா?
சொல்லுன்னு தானே இன்ன வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, நமக்கு மூணாவதா ஒரு ஆள் வர போறாங்க.
மூணாவதா ஒரு ஆளா? என்னத்த சொல்ற?
ஐயோ மக்கு மக்கு, மூணாவதா ஒரு ஆளுன்னு சொன்னேன், புரியலையா?
மூணாவது ஒரு ஆள். சின்ன பொண்ணு என்ன சொல்ற?
அப்பா, அம்மா.
இந்த வார்த்தை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எனக்கும் தாங்க.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதுவும் இவ்வளவு சீக்கிரத்துல நமக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
மாப்பிள்ளையும் பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த கேசரியை கொண்டு போய் கொடுப்போம். சின்ன பொண்ணு.
அம்மா வராங்க போல, போய் உட்காருங்க போங்க.
சரி இப்ப போவோம். மாப்பிள்ளை இந்தாங்க கேசரி எடுத்துக்கோங்க.
ஏன் அத்தை இதெல்லாம் செஞ்சுட்டு? நான் கடையில ஏதாவது ஆர்டர் பண்ணிருப்பேன்ல.
இல்லைங்க மாப்பிள்ளை, கடையில எல்லாம் எதுவும் இப்போதைக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது பிள்ளைக்கு. அதான் இந்தாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ம் சரிங்க அத்தை.
சரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, பக்கத்தில் அமுதா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க அத்தை. ஊட்டி விடவா?
முதல்ல வீட்டில் அத்தைக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க.
ஏன் நீ உங்க அத்தை கிட்ட சொல்ல மாட்டியா?
ஏங்க சொல்லுங்கங்க, எனக்கு வெக்கமா இருக்கும்ல.
ஆ சரிதான் சரிதான்.
ஹலோ, என்னடா போயிட்டு நீயும் ஒரு போனும் பண்ணாத, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற.
ஆ இங்க டவர் கிடைக்கலமா, அதான்.
உனக்கு என்னைக்குதான் கிடைச்சிருக்கு போ. சரி, இது சின்ன பொண்ணுக்கு என்ன இப்ப வீட்டுக்கு வந்துட்டாங்களா? எங்க இருக்காங்க?
அம்மா அம்மா பதட்டப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
பதட்டப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லையா? ஏண்டா உடம்பு முடியல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னோன்னே பக்கோன்னு ஆகி போச்சு, ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எங்கடா என் மருமவ?
உன் மருமவளுக்கு ஒன்றும் இல்லை, என் பக்கத்துல தான் உட்காந்துருக்கா. நாங்க வீட்டில தான் இருக்கோம்.
வீட்டுக்கு வந்தாச்சா? சரி. மருமவ எங்கடா, பக்கத்துலயா?
பக்கத்துல தான்மா, நீ பேசுறதை கேட்டுட்டு தான் இருக்கா, பேசு.
ஹலோ அத்தை.
என்னம்மா சின்ன பொண்ணு, ஒரு வார்த்தை உடம்பு முடியலன்னா சொல்றது இல்லையா? இப்படியா இருக்கிறது? என்ன போயிட்டு வந்துட்டீங்களா? இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
ஆ இப்போ பரவாயில்லைங்க அத்தை, நல்லா இருக்கேன்.
என்னம்மா நீ என்னம்மா சாப்பிட்ட, ஏன் உடம்பு சரியில்லை?
அது உங்க பையன்கிட்டே கேளுங்க அத்தை.
பையன்கிட்ட கேளுவா. என்னம்மா உன்கிட்ட கேட்டா அவன்கிட்ட கேளுன்றா, அவன் உன்கிட்ட கேளு. என்னத்த ஏதாவது சொல்லுங்களே, எங்க பதட்டமெல்லாம் இருக்கு.
ஏம்மா பதட்டப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லம்மா.
இவன் பாரு இழிச்சுக்கிட்டு கிடக்குறான். ஏண்டா புள்ளைக்கு உடம்பு முடியல, பக்கத்துல உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? வந்தேன்னு வையி அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க.
ஐயோ அம்மா, உன் மருமவ மாசமா இருக்காமா, நீ பாட்டியாக போற.
என்னடா சொல்ற, நெசமாவா?
அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன், உண்மைதான்.
ஐயோ, காலையில கண்ட கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்க. காலையில தாண்டா கனவு கண்டு உங்க அப்பா கிட்ட சொன்னேன், ஒரு குழந்தை என்னை வந்து பாட்டின்னு சொல்லுதுன்னு. உங்க அப்பா தான் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை இது பண்ணிவிட்டாரு. இப்ப என் கனவு பளிச்சு போச்சே. ஐயோ, என் தங்கத்தை வந்து பார்க்கணும் போல இருக்கே.
ம்.
சரிடா இரு, இப்பே அப்பாவை கூட்டிட்டு நான் வாரேன். மருமவளை பத்திரமா பாத்துக்க. எது வேணும்னா உடனே வாங்கிட்டு வந்து கொடு, நடக்கலாம் வச்சுக்கிட்டு இருக்காத, சரியா?
ம் சரிம்மா.
சரி, உடனே கிளம்பி வரேன். எம்மாடி எந்த வேலையும் செய்யாத, அத்தன் தான் உடனே வாரேன்.
ம் சரிங்க அத்தை.